நாங்கள் விதைக்கால் விட்டுருந்தோம் இல்லைங்க, அதெல்லாம் பாருங்கள் எப்படி முளைச்சிருக்கு. ஒரு ஒரு பக்கம் நல்லா தான் முளைச்சிருக்கு, ஒரு ஒரு பக்கம் வந்து சரியாக முளைக்கவே இல்லை. அதுவும் இந்த பக்கம்லாம் பாருங்கள் சுத்தமாக முளைக்கவே இல்லை, ரொம்ப மோசம். அதனால் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோன்னா, கொஞ்சம் குத்து குத்தாக நல்லா நிறையா முளைச்சிருக்கிற இடத்துல இருக்கிறதெல்லாம் பிடுங்கி இல்லாத இடத்துல பிடுங்கி பிடுங்கி நட்டுட்ருக்கோம். இப்போ அந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு வயலில். பாருங்கள் அந்த இடம்லாம் சுத்தமாக ஒன்றுமே சரியாக முளைக்கவே இல்லை எதுவுமே. அப்படியே தண்ணி தான் நிற்கி, மழை பெஞ்சு நிறையா தண்ணி நிற்கிது. ஆனால் ஒரு பக்கம் நல்லா முளைச்சிருக்கு, ஒரு பக்கம் நல்லா முளைக்கல. எப்படி திட்டு திட்டாக முளைச்சிருக்கு பாருங்கள். இங்கெல்லாம் பாருங்கள் ஒன்றுமே வெ முளைக்கவே இல்லை, எல்லாம் பழுதாயிடுச்சு பாருங்கள். திட்டு திட்டாக முளைச்சிருக்காங்க இங்கேயும். இந்த நட விதைக்கால் கொஞ்சம் நஷ்டம்தான். இதை பிடுங்கி நிறையா முளைச்சிருக்கிற இடத்துலேருந்து பிடுங்கி இதெல்லாம் நட்டால் தான் கொஞ்சம் பயிர் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நாற்று இல்லாத பிடுங்கி இல்லாத இடத்துல நாங்கள் நட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்கள் பிடுங்கி வச்சுருக்காங்க. இல்லாத இடத்துல நடணும் இப்போதைக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நட்டு கொஞ்சம் நல்லா வந்திருக்கு.
மடையன் மாதிரி இங்கே ஏதோ சொல்லிட்டு
நிறையா மடையான் வேறு வருது வயலுக்கு.
எல்லாம் எல்லாம்.
நாற்றெல்லாம் சாய்ச்சி சாய்ச்சி விட்டுட்டு போயிடுது வேறு. இப்போ தான் நட்டுட்ருக்காங்க. அப்புறமா நல்லா கிளம்புனதுக்கப்புறம் அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.